ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி ஓராவது தலைப்பு, ஆச்சாரங்களில் பாகுபாடு, குறள் தீர்ப்பு. எல்லோருக்கும் இத்தனை ஆச்சாரங்களை வைக்காமல் பிராமண ஜாதிக்கு மாத்திரம் வைத்ததே இந்த ரீதியில்தான். இதைத்தான் புரிந்து கொள்ளாமல் பக்ஷபாதமென்று சிலர் சொல்கிறார்கள். சாஸ்திரங்களை செய்தவர்கள் பக்ஷபாதிகளாக இருந்திருந்தால் தங்கள் ஜாதிக்கு மட்டும் விதிகளை குறைத்து லைசன்ஸ் தான் கொடுத்திருப்பார்களே தவிர ஜாஸ்தியாக்கி கட்டி போட்டிருப்பார்களா? தமிழ்நாட்டுக்கு தர்மத்தை சொன்னவர்களில் மூல புருஷராக சீர்திருத்தக்காரர்கள், பகுத்தறிவுக்காரர்கள் உள்பட சகலராலும் ஒப்புக்கொள்ளப்படும் திருவள்ளுவர் என்ன அபிப்பிராயப்படுகிறார்? எல்லோருக்கும் ஒரே ஆச்சாரம் என்றில்லாமல் தனித்தனி குலாச்சாரம் என்பது உண்டு. அது பிராமணனுக்கே அதிகம். பிராமணனின் பிரம்மண்யமே அவனுடைய பிரத்யேகமான குலாச்சாரத்தால் ஏற்படுவதுதான் என்று அவர் தீர்மானமாக அபிப்பிராயப்படுகிறார். ஒழுக்கம் என்பதே ஆச்சாரம். அது உள்குணம், வெளிநடத்தை, வெளிச்சின்னம் எல்லாம் அடங்கியது என்று சொன்னேனல்லவா? இந்த ஆச்சாரத்தை பற்றி ஒழுகுவது பற்றி ஒழுக்கமுடைமை என்று திருக்குறளில் ஒரு அதிகாரம் பத்து குறள்கள் பண்ணியிருக்கிறார். அதை ஜென்ரலாக எல்லாருக்கும் அப்ளை ஆவதாகத்தான் ஆரம்பித்து கொண்டு போகிறார். ஒழுக்கந்தான் மனுஷனுக்கு உயர்வை தருவது. அதனால் பிராணனை விட முக்கியமானதாக ஒழுக்கத்தை, ஆச்சாரத்தை ரட்சிக்க வேண்டும் என்று முதல் குறளில் சொல்கிறார். அப்புறம் மூன்றாவது குறளில் உயர்ந்த ஒழுக்கமுள்ளவனே உயர்குடி, அதாவது உயர் ஜாதிக்காரன், ஒழுக்கம் கெட்டவன் தாழ்பிறப்புக்காரன் என்று அவர் சொல்வதை பார்த்தால் ஒருவனுடைய குணத்தையும் நடத்தையையும் வைத்துத்தான் ஜாதியே தவிர பிறப்பினாலே அல்ல என்ற இக்கால அபேதவாதம் மாதிரி தோன்றுகிறது. ஆனால் இப்படி இல்லை என்று ஸ்பஷ்டமாக காட்டுகிற மாதிரியே அடுத்த குறளை பண்ணியிருக்கிறார்கள். மரப்பினும் ஓத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். பார்ப்பான் என்றால் பிராமணன். ஞான திருஷ்டியால் சத்தியத்தை தரிசனம் பண்ணுவதால் அவன் பார்க்கிறவன் பார்ப்பான். ரிஷிகளை சீர் என்று இங்கிலீஷில் சொல்வதும் இதே அர்த்தம்தான். ஓத்து என்று இங்கே சொல்லப்படுவது வேதம், ஓதப்படுவது, அத்தியனம் பண்ணப்படுவது எதுவோ அது ஓத்து.
இந்த இப்போது சொன்ன குறளுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒரு பிராமணன் வேதத்தை மறந்து போய்விட்டால் கூட பரவாயில்லை, மறுபடியும் அத்தியனம் பண்ணி கற்றுக்கொண்டு விடலாம். பார்ப்பான் ஓத்து மறப்பினும் மறுபடியும், மறுபடியும் என்பது அண்டர்ஸ்டுட் கொழலாகும் என்று புரோசாடர் பண்ணி கொள்ள வேண்டும். அதாவது வேதம் மறந்து போனாலும் மறுபடி கற்றுக்கொண்டு விடலாம், கற்றுக்கொள்ளலாகும். ஆனால் அவன் ஒழுக்கத்திலிருந்து, அதாவது ஆச்சாரத்திலிருந்து வழுவிவிட்டால் அவனது பிராமண ஜென்மாவே கெட்டுப்போய்விடும், அதாவது வீணாகிவிடும். ஒழுக்கம் குன்ற பிறப்பு, அதாவது த்விஜன்ம விசேஷம் என்கிற பிராமண குடிப்பெருமை கெடும் என்பது புரோசாடர். நவீனர்கள் ஆச்சாரமே இருக்க வேண்டியதில்லை, வேதாஸ் உபனிஷத் என்று லெக்சர் பண்ணிவிட்டால் போதும், அப்படி பண்ணும் எல்லாரும் பிராமணர்தான் என்கிறார்கள் என்றால், திருவள்ளுவரோ பிராமணனுக்கு வேதமே மறந்து போய்விட்டால் கூட பாதகமில்லை, மறுபடி கற்றுக்கொண்டு விடலாம். ஆனால் அவன் மாத்திரம் ஆச்சாரஹீனனாக ஆனானோ அதோடு அவனுடைய பிரம்மண்யமே போச்சு என்கிறார். ஆச்சாரஹீனம் ந புனந்தி வேதாகா என்ற சாஸ்திர அபிப்பிராயத்தை அப்படியே எக்கோ பண்ணுகிறார் தமிழ் மறை என்ற குறளை கொடுத்த பெரியவர். எத்தனை வேதம் படித்திருந்தாலும் ஆச்சாரத்தை விட்டவன் வேதத்தினால் பலனடைய மாட்டான். ஒரு பக்ஷி குஞ்சுக்கு ரெக்கை முளைத்தவுடன் அது அந்த நிமிஷம் வரை இருந்த கூட்டை திரும்பக்கூட பார்க்காமல் பறந்து விடுவதைப் போல ஆச்சாரஹீனன் படித்த வேத வேதாந்தமெல்லாம் அவன் சாகிறபோது அவனை புண்ணியலோகத்தில் சேர்க்காமல் அவனை திரும்பிக் கூட பார்க்காமல் போய்விடும் என்றெல்லாம் தர்மசாஸ்திரங்களில் சொல்லியிருப்பதைத்தான் திருவள்ளுவரும் ரத்ன சுருக்கமாய் சொல்லியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.